வீட்டில் செய்வன இருப்பதை எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுங்களா? இந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக ஒருத்தவங்க நல்லா இருந்தாலே ஒருத்தவங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால சாமிக்கிட்ட போய் இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேண்டுறதோ, இல்லைன்னா ஏதாச்சும் மந்திரவாதி பூசாரி கிட்ட போய் இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஃபோட்டோவை காமிச்சு இது மாதிரி செய்வனை வைக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்கங்க. அப்படி நம்ம வீட்டில் தீய சக்தி அண்டிருச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே வீட்டில் வந்துட்டு கெட்ட வாடை வந்துட்டு கெட்ட ஸ்மெல்லு வந்துட்டு வந்துகிட்டே இருக்குங்க. எங்கேருந்து வருது அப்படிங்கிறதே தெரியாமல் கெட்ட ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்காக உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாமல் சண்டை வர்றது, நிம்மதி கஷ்டம் இது எல்லாமே வர்றது, நிம்மதி வந்துட்டு இருக்கவே இருக்காது, கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்துட்டு ஏற்றுற தீபம் வந்துட்டு அமர்றது, அதாவது எரியாமல் அமர்ந்து போகிறது, இது எல்லாமே இதுக்கான அறிகுறிங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாமல் செலவு, கடன் பிரச்சனை, சேர்த்து வைக்கிற காசு எல்லாமே செலவழிகிறது, வீட்டில் நிம்மதி இல்லாமல் கஷ்டத்தோடையே ஒரு மனக்குழப்பத்தோடையே இருக்கிறது எல்லாமே இப்படி நம்ம வீட்டில் தீய சக்தி அண்டிருச்சு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தாங்க. முறையான சுவாமி வழிபாடு பண்ணிங்கன்னா எல்லாமே சரியாயிருங்க.